ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜேக்குக்கு கடையில் சில்லி வாங்கி கொடுத்து கட்டுப்படி ஆகலை. இப்போ நாங்கள் போயிட்டு இருந்தா வாங்கிட்டு வந்து மசாலா போட்டுட்டேன். இதுக்கு என்னென்னா மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மீன் வறுவல் மசாலா போட்டுட்டேன். இதை போட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு பொரிக்கணும் தான். அங்கே பாருங்கள் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். போடுங்கன்னா அதை போட்டு கடிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா. இப்போ அதுக்கு பச்சையாக கொடுக்கக்கூடாதுன்ட்டு இப்போ இது மசாலா போட்டிருக்கேன். அதுக்கு இதுக்கு இதை ஃப்ரிட்ஜில் வாங்கி வந்து வச்சுருந்தோம். ஃப்ரிட்ஜில் விட்டு வெளியில் வரல. சரி சாயங்காலமாக செஞ்சு தர்றோம் அப்படின்னு சொல்ல ம் அப்புறம் எங்கள் கூடயே படுத்திருந்து இப்போ எழும்பி பக்கத்தில் வந்து கத்துது. இது பொரித்து வச்சிட்டோம்னா அதுக்கு ஒரு ஒரு துண்டு எடுத்து போட்டுக்கலாம்ல. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை பொரிச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஒரே அடம் சில்லி கேட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மசாலா போட்டு ஊற வச்சாச்சு. ஏன்னா கடையில் வாங்கினா அதுக்கு சின்ன சின்ன பீஸாக இருக்குது, ரொம்ப ரேட்டாகவும் இருக்குது. அதை சாப்பிட்டு திருப்தி இல்லையாட்டிருக்கு. இதில் நாங்கள் பெரிய பீஸ் வாங்கியிருக்கோம். இது எங்கள் ஈரோடு சைடு ஜிலேபின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது ஜேக்கு நேற்று நைட்டு இதை வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். அது அது ஃப்ரிட்ஜுக்கிட்டே நின்று வரல, அதை பொரிச்சு தர சொல்லி. இப்போ அதை நான் இப்போ மசாலா போட்டு பொரித்து வச்சுட்டேன்னா இது கேட்குற நேரம் அதில் ஒரு ஒரு பீஸ் எடுத்து போட்டுடலாம். கடையில் வாங்குறது கட்டுப்படி ஆகுது. இவ்வளோ தான் ஐம்பது கிராம்னு சொல்லி ஒரு ஐம்பது ரூபான்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி நம்ம வாங்கி வைக்கிறது நல்லது. இந்த பாருங்க ஆள் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். ஜேக்மா இந்த பாருங்க, சில்லி பொறிக்க அடுப்பில் வச்சாச்சு. சில்லி போட்டுட்டேன்னா இப்போ சார் என்ன பண்ணுறாருன்னு மட்டும் பாருங்க, இப்போ காட்டுறேன். ஜேக்மா எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க சார்? என்ன வேணும் ஜேக்மாக்கு? சில்லி வேணுமா? ஜேக்மா, ஜேக் சில்லி வேணுமா உனக்கு? ஜேக், ஏ ஜேக் இங்கே பார், என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன பார்க்குற? சில்லியில் உனக்கு வேணாம் தானே? இப்போ நான் போகிறேன், வா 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 வா, சில்லி தரேன், வா எழுப்பி வா. எழுப்பி வந்தால் தான் தருவேன், இல்லைன்னா இரு. வா, வாரியா இல்லையா? வா, இந்த வா தரேன், வா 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 தரேன், அப்படியே பொறிக்கிறேன். அப்போ வா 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 வா, இதுவே கோந்துக்க, இதுவே கோந்துக்க, வா இங்கே வந்து நில்லு, வா. பாருங்க சார். ஜேக்மா என்ன வேணும் உனக்கு? உனக்கு சில்லி வேணுமா?
என்ன வேணும் ஜேக்மா? என்ன வேணும் ஜேக்? பாருங்க எதுக்குள்ள பூந்துட்டு ஒளிஞ்சிட்டு இருக்காரு. ஜேக்மா பிள்ளைக்கு என்ன வேணும்? சில்லி வேணும்னு சொன்னால் தான் தருவேன். வேணுமா? வேணுமா வேணாமா? வேணாம் தானே Nugesh? ஜேக்குக்கு வேண்டாமா? உனக்கு வேணாம் தானே? வேணாம் தானே Nugesh? நீ சாப்பிடு, ஜேக்குக்கு வேணாமா? உனக்கு வேணாம் தானே? நீ தான் வேணான்னு சொன்ன. வேணாமா? இந்தா Nugesh உனக்கு, இந்தா நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, அதுக்கு வேணாமா? நீ தான் வேணான்னு சொன்னியே, வேணாம் நீங்கள் வா, எலும்பி வா, எலும்பி வா, இந்தா எலும்பி வா. ம் இந்தா இந்தா, அப்போ எலும்பி வா. இங்கே பாருங்க, கையில் ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதான் வரமாட்டேங்கிறாரு. இப்போ தான் வச்சு பொரிச்சிட்ருக்கேன், அதுக்கு தான் வருவாருங்க, வெயிட் பண்ணுறாங்க. என்ன வேணும் உனக்கு? இங்கே பாருங்க ஆளை வெயிட் பண்ணுறது. என்ன வேணும் ஜேக்? இங்கே நான் அடுப்பில் வேலை செஞ்சிட்ருக்கேன், அது வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. எங்கே நிற்கின்னு பாருங்க. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொரிச்சிட்டோமா? சவுண்டு கேட்குதா? இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இந்த சைடு வா, இந்த வா. எங்கே இருக்காருன்னு பாருங்க. ஜேக், ஜேக் வேணுமா? வேணுமா? சில்லி சாப்பிட்றியா? வேணுமா இது? இப்போ வேணா வந்து எடுவா. இங்கே பாரு எங்கே இருக்காருன்னு. Nugesh வேணாமா? நீ வந்தா எடுத்துகிட்டு போ. Nugesh இந்த நீ எடு. பார்த்தீங்களா Nugesh? இந்த Nugesh ஜேக்குக்கு வேண்டாமா? இந்தா Nugesh நீ வா, இந்த நீ சாப்பிடு. அப்போ இங்கிட்டு வா. இங்கே பாருங்க, இங்கே வா, முன்னுக்கு வா. அங்கே பாருங்க எங்கே போய் நிற்கிறானே. வா, சாப்பிட்றியா? சூடாக இருக்குது ஜேக், சூடாக இருக்குது. ம் Nugesh, Nugesh சவுண்டை பாருங்களேன். என்ன வேணும் ஜேக்? என்ன வேணும் உனக்கு? நான் எடுத்துகிட்டு போகிறேன் போ, நீ வேணாம் தானே, நான் போகிறேன், நான் போகிறேன், போய் படுத்துரு. பார்த்துக்கிட்டீங்களா? கேட்குறான். அப்போ சில்லி எட்டு நிற்கிறாரு. நேற்றுலேருந்து அந்த ஃப்ரிட்ஜை விட்டு வரலங்கிறேன். இல்லை உட்காரு, இதில் உட்காரு, நான் தர்றேன், உட்காரு, இதில் உட்காரு. சாப்பிட்றியா? வேணுமா இது உனக்கு? இது வேணுமா? வேணும்னு சொல்லு. ம் சுடுது ஜேக், சுடுது.
பார்த்துக்குங்க என்ன வேலை. சூடுன்னு சொன்னேன்னா இல்லையா? சூடுன்னு சொன்னேன் தானே. இங்கே வா, இங்கே வா, இங்கிட்டு வா. சூடுன்னு சொன்னால் கேட்கணும். இங்கே வா, வா வச்சு தரேன். வா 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 வா, இந்த வா. எல்லாமே சாப்பிட்ரும். இந்தா வா சாப்பிடு. இந்தா சூடுல இப்போ சாப்பிடு. பார்த்தீங்களா, நான் எது வச்சேன் இந்த சதையை சாப்பிடல, முள் எடுத்து கடிக்கிறான் பாருங்கள். கீழே தட்டில் வச்சு அங்கே தான் எடுத்துகிட்டு போவார். ஆனால் தட்டில் யாரும் தூக்கிட்டு போவாங்க. ஜேக்குமா இந்தா இந்த சாப்பிடு. இந்த சில்லிக்காக இவ்வளோ வெயிட். இது இப்படி பொரிச்சு வச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். வச்சு ஒரு பாஸ்கெட்டில் போட்டு வச்சுட்டா கேட்குற நேரம் கொடுப்போம். இல்லாட்டி மனசு இருக்க முடியாது, ஒரே சவுண்டு. குழந்த பிள்ளைங்க எப்படி கத்துமோ அதே மாதிரி சவுண்டு போடும். இது நாங்கள் கொடுக்க வரைக்கும் இருக்காது.